சென்னையை சேர்ந்த திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். karur வரதராஜ பெருமாள் கோவில், புஷ்பநாத சுவாமி, கல்யாண பசுபதி ஈஸ்வரர், மகாபல்லேஸ்வரர், வழங்கியம்மன் வாஞ்சியம்மன், மாரியம்மன் கோவில்களுக்கு சொந்தமாக பல ஆயிரம் ஏக்கர் நிலம் உள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்து சமய அறநிலையத்துறை செய்த ஆய்வில் கோவில் சொத்துகள் தனியார் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்ததும் பட்டா வழங்கப்பட்டதும் தெரிய வந்தது. அந்த நிலத்தை மீட்க கோவில்களின் செயல் அலுவலர்களுக்கு இந்து சமய அறநிலைய ஆணையர் உத்தரவிட்டார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதன் மதிப்பு பல கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும். பல கோவில்களில் பராமரிப்புக்கு நிதி இல்லை என கூறி தனியாக உண்டியல் வைத்து நன்கொடை வசூலிக்கிறார்கள். எனவே karur மாவட்ட கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்கவும் கோவில்களில் உண்டியல் வைத்து வசூல் செய்யும் வெளியாட்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டிருந்தது. நீதிபதி புகழேந்தி இந்த வழக்கை விசாரித்தார். நேரில் ஆஜரான கோவில் செயல் அலுவலர் சரவணன், மகாபல்லேஸ்வரர் கோவிலில் தனி உண்டியல், ஜிபே மூலம் பணம் வசூலித்தது தொடர்பாக Aravakuruchi போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது, விசாரணை நடக்கிறது என்றார். மனுதாரர் வக்கீல் வாதிடும் போது, இந்த கோவில் மட்டுமல்லாமல் கரூரில் பல கோவில்களில் குபேர உண்டியல், தாய் சமர்ப்பணம் என்ற பெயரில் கோவிலுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள் வசூல் செய்கின்றனர் என கூறினார். இதை கேட்ட நீதிபதி புகழேந்தி, கோவிலில் தனிநபர் உண்டியல் வைத்து வசூல் செய்வதை ஏற்க முடியாது. இதுகுறித்து கோவில் செயல் அலுவலர் போலீசில் புகார் அளித்தாரா, போலீசார் நடவடிக்கை எடுத்தார்களா என கேட்ட நீதிபதி, முறைகேட்டில் ஈடுபட்டது யார் என்பது குறித்து டிஎஸ்பி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை பிப்ரவரி இருபத்தேழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.